வணக்கம். siddhargal valipadu சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கட்டிக்குளம் சூட்டுக்கோல் மாயாண்டி சுவாமிகள் அவதரித்த பட்டமான் இல்லம், அந்த வீடு தான் வீடியோ பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிவகங்கை மாவட்டம் manamadurai அருகே உள்ள கட்டிக்குளம் பகுதியில் உள்ள திருவேட்டை ஐயனார் கோவில் பூசாரியாக இருந்த குப்பமுத்து வேளார் மனைவி குத்தாயி தம்பதியினர் நீண்ட நாட்களாக குழந்தை வரம் வேண்டி sootukole ramalingam swamigal கோயிலில் பிரார்த்தனை செய்து வந்தனர். அதன் பலனாக ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஆடி மாதம் பூராட நட்சத்திரத்தில் mayandi swamigal அவதரித்தார்கள். அவர்கள் அவதரித்த வீடு தான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்க கட்டிக்குளம் சூட்டுக்கோல் மாயாண்டி சுவாமிகள் அவதரித்த பட்டமான் இல்லம். அவர் சிறு வயது முதலே ஏராளமான அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கிறார்கள். அந்த அற்புதங்களை எல்லாவற்றையும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்பொழுது இந்த தவத்திரு கட்டிக்குளம் சூட்டுக்கோல் மாயாண்டி சுவாமிகள் பிறந்த இடமான இல் பட்டமான் இல்லம் தற்போது சித்தர் அவதரித்த திருக்கோவிலாக உள்ளது. கருப்பனேந்தல் மடத்தில் உள்ள சித்தரின் முதல் ஜீவ ஒடுக்கமான தவச்சாலையை தரிசனம் செய்வதற்கு முன்பு சித்தர் பிறந்த இடமான இக்கோவிலுக்கு வந்து ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபடுகின்றனர். இங்கு சித்தர்களின் திருவுருவ சிலைகள், ஓவியங்கள் கலை நயத்துடன் தத்ரூபமாக உள்ளது. sootukole மாயாண்டி சுவாமிகள் காசி யாத்திரை சென்ற அரிய ஓவியமும் இங்கு உள்ளது. இங்கு சித்தரின் அவதார நட்சத்திரமான பூராட நட்சத்திரம் மற்றும் அமாவாசை பௌர்ணமி தினங்களில் சிறப்பு வழிபாடு பூஜைகளும் நடைபெற்று வருகின்றன. கருப்பனேந்தல் மடத்தில் சுவாமி தவக்கோலத்தில் இருந்தபோது கட்டிக்குளத்தை சேர்ந்திய ஓவியர் ஒருவர் சித்தரின் ஆசியை பெற்று அனுமதியுடன் வரைந்த ஓவியம் பல நூறு ஆண்டுகளாக இங்கு பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. சித்தரால் உருவாக்கப்பட்ட நவநீத பெருமாளும் தவசாலைக்குள் உள்ளது. சித்தர் பிறந்த இடமான இக்கோவில் கருப்பனேந்தல் மடம் செல்லும் வழியில் உள்ளது.
கருப்பனேந்தல் மடம் தவசாலை பற்றிய வீடியோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தவசாலை மிகவும் அற்புதமான இடம். மாயாண்டி சுவாமிகள் பக்தர்கள் அனைவரும் வாழ்வில் ஒரு முறையேனும் தரிசிக்க வேண்டிய இடம் கருப்பனேந்தல் தவசாலை. அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.